வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பாரிஜாதம் பாருங்கள், நல்லா மூணு பூ பூத்துருக்காங்க. இதை அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொத்தவரங்காய் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் இருக்குது. எவ்வளோ சூப்பராக மூணு பூ பூத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். இது வந்து அத்திப்பழ செடி பாருங்கள், நல்லா சூப்பராக தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. நல்லா கீழே இருந்து தளிர் எடுத்துருக்காங்க, சிறப்பாக வந்துட்டுருக்காங்க. இந்த செடி வச்சதுலேருந்து ஒரு ரெண்டு ஒரு டைம் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸ்வீட் லெமனும் பழு பழுக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொய்யா செடியும் பூ எடுக்கிறாங்க, ஆனால் கொட்டி போயிடுறாங்க. பூ எடுக்கிறாங்க, கொட்டி போயிடுறாங்க. நம்ம பாரிஜாத செடியும் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வச்சுட்டு தான் இருக்காங்க. தளிரும் புது புது தளிர் பாருங்கள், நிறைய எடுத்திருக்காங்க. அப்புறம் இது பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கேன். இதுவும் பாருங்கள் நல்லா வந்துகிட்ருக்கு நம்ம மாடி தோட்டத்தில். இது வெத்தலை கொடி, இதுவும் நல்லா வந்துகிட்ருக்கு. ரெட்டு கலர் ரோஸ் பாருங்கள், நம்ம ஜீவாமிர்தமும் கழுநீர் தண்ணி ஒரு ரெண்டு டைம் தொடர்ந்து கொடுத்ததுனால நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க ரெட்டு கலர் ரோஸ். அடுத்தது கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குங்க, முத்தினதெல்லாம் பறிச்சிக்கலாம். ரொம்ப முத்திருச்சுன்னா நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் இந்த காய் என்னன்னு தெரில, என்ன ரகம்னே தெரில. இந்த மாதிரி தான் வருது. ஆனால் அறுத்தா உள்ளே முத்தின மாதிரி தான் இருக்குங்க. இது கரெக்ட் டைம் கரெக்டாக தான் இருக்குது. இந்த பதத்தில் க அறுவடை பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டோம்னா உள்ளே முத்தின மாதிரி ஆயிடுது. இது ஃபுல்லாக எல்லாம் பிஞ்சு. ஸ்வீட் லெமனும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்குது. இந்த சந்தன கலர் ரோஸும் இப்போ தளிர் எடுத்துகிட்ருக்கு, பார்க்கலாம். டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. இந்த வெள்ளை கலர் டேபிள் ரோஸ் வந்து நான் கூட சொன்னேன் ஈரோட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி. நான் வச்சு இப்போ என்ன ஒரு ஒரு மாதம்தான் இருக்கும். எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள் டேபிள் ரோஸ் சூப்பராக. அதுவும் ஒரு ஒரு பூவும் ஒன்று ரோஸ் ரோஸுக்கு கலரில் இருக்குது. ரோஸ் ரோஸ் மாதிரியே இருக்குங்க, பெருசு பெருசாக சூப்பராக இருக்குங்க. இதுவும் பன்னீர் ரோஸ் தான். இதுவும் பாருங்கள் நல்லா சைட்லேருந்து நல்லா தளிர் எடுத்து வந்துட்டுருக்காங்க. அப்படியே கொஞ்சம் பிளாக் கலர் கத்திரிக்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அதெல்லாம் பிஞ்சி.
இங்கே ஒரு ரோஸ் செடி நல்லா வந்துட்டுருக்காங்க. இதுவும் பன்னீர் ரோஸ் தான். இது வேணால் சாதா ரோஸுங்க. இதில் கத்திரி செடியில் ஃபுல்லு பூ எடுத்து பிஞ்சு வச்சுருக்காங்க இப்போ தான். அப்புறம் காஷ்மீர் ரோஸ் அப்படி தான் பாருங்கள். ஃபுல்லாக நல்லா தளிர் கொத்து கொத்தாக தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் கூட வெயில் காலத்தில் கட் பண்ணி விட்டுட்டோம் வராதோ என்னமோன்னு நினச்சிட்டு இருந்தேன், பயந்துட்டு. பரவாயில்ல, தளிஞ்சிட்டாங்க. கழுநீர் தண்ணி கொடுக்கும் தொடர்ந்து ஜீவாமிர்தம் கழுநீர் தண்ணி நல்லா கொடுக்குங்காட்டி நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்காங்க. பவளமல்லி பவளமல்லி மஞ்சள் கலராக இருந்துச்சுங்க. கீழே பாருங்கள், மஞ்சள் கலராக இருந்துச்சு. அந்த ஜீவாமிர்தம் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், கலரு பச்சை கலராக திரும்பிருச்சு. ஜீவாமிர்தத்தில் அவ்வளோ ஒரு நன்மை இருக்குங்க. இதில் ஒரே ஒரு மாதுளம்பழம் இருக்குது. இதை அறுவடை பண்ணிக்கலாம். வெடித்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், வெடிச்சிருச்சு. அதனால் அறுவடை பண்ணுறேன். இன்னும் ரெண்டு இருக்குது. அது இல்லாமல் நல்லா பிஞ்சு இருக்குது நிறைய. சின்ன பழமாக ஆயிடுச்சு. கத்திரிக்காய் நிறைய தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் பூச்சி தொல்லை இருந்துச்சு. மீனை மேலே அடித்து ஒரு ரெண்டு டைம் மழை வந்ததுமே நல்லா தலை செடி தழைஞ்சிருச்சு. இது ஒரு கலர் கத்திரிங்க. மொத்தம் மூணு கலர் கத்திரி இருக்குது. ஆனால் இந்த கத்திரியெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா வெயில் அடிச்சங்காட்டியும் இந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஆறு தடவை அறு அடுத்த அறுவடைக்கு நல்லா பெரிய காயை விடுமா என்னன்னு தெரில. இந்த முள்ளு கத்திரி பாருங்க, ஒரு ரெண்டு பிஞ்சு இறங்கியிருக்கு. அங்கே ஒரு பிஞ்சு, மூணு பிஞ்சு இறங்கியிருக்குங்க. இந்த முள்ளு கத்திரி நல்லா பெருசு பெருசாக சொட்டு ஆகுங்க. அப்படியே கொஞ்சம் கொத்தவரங்காய் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்குது. நேற்று கூட பருப்பில் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இதில் இருக்காங்க பாருங்கள், அறுவடை பண்ணிக்கலாம். எதுவுமே இல்லைங்க, வெறும் கழுநீர் தண்ணி மாத்திரம்தான். வேஸ்ட்டாக போகிற கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் எங்கள் தோட்டத்துக்கு கொடுத்துட்ருக்கேன். அவ்வளோ சூப்பராக காய் கிடைக்கிது, பூ கிடைக்கிது. தோட்டமும் நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேன்னு செம்மையாக இருக்குது.
காஷ்மீர் ரோஸ் பாருங்கள், அந்த பதியம் இதில் மாற்றி வச்சுருக்கேன். தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் வருமான்ட்டு. ட்ராகன் பழ செடியும் நானே கொன்னுப்பிட்டேன். தண்ணி ஊற்றி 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 மேலே இருந்த அந்த இதில் நல்லா காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் அதை கட் பண்ணி பாருங்கள் நட்டிருக்கேன். இதைய கட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட மறுபடியும் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. பார்க்கலாம். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாதாம்மா, பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் ஊற்றணுமாம்மா. நான் தெரியாமல் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். இதுவும் பன்னீர் ரோஸ் தான் நல்லாயிருக்கு. அடுக்கு மல்லி பார்க்கலாம். ஜீவாமிர்தம் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குது திரும்பன்னு நினைக்கிறேன். ஜாதி முல்லை, ஜாதி முல்லையும் பாருங்கள் நிறைய அரும்பு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அரும்பு எடுத்து அந்த பக்கம் ஃபுல்லாக பூத்துட்டே இருந்திருக்காங்க. நான் தான் பார்க்காம விட்டுட்டேன். எவ்வளோ பூ பூத்துட்டே இருக்காங்க பாருங்கள் அந்த பக்கம். நான் சரியான படிக்க அந்த பக்கம் கவனிக்கல. நிறைய பூ வந்துகிட்டே தாங்க இருக்குது. ஜாதி முல்லை இப்போ நிறைய அரும்பு எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுவும் சாதா ரோஸு. இதுலேயும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள், தளிர், பேபி செம்பருத்தி. இதில் இருக்கிற பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த பேபி செம்பருத்தி அப்படி தான் ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு. மேலே கட் பண்ணி விட்ருக்கேன். இது ரெட்டு கலர் செம்பருத்தி. இருவாச்சி மல்லியும் பாருங்கள், ரெண்டாவது டைமு மொட்டுக்கள் வச்சுருக்காங்க தளிர் எடுத்து. நம்ம ஜீவாமிர்தத்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. செடிங்கெல்லாம் பாருங்கள், ஊற்றுனதுமே ஒரு நாலு நாளில் ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக பச்சை கலரை திரும்பிட்டு வராங்க. மாதத்துக்கு ஒரு டைமு இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் கூட கொடுக்கலாம். இதில் எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. சொரக்காய் பாருங்கள், ஒரு மூணு பிஞ்சு இருக்குது. இதில் ஒரே காய் தான் அறுவடை பண்ணியிருக்கேன். பீக்கங்காய் வேணால் ஒரு ரெண்டு மூணு டைம் அறுவடை பண்ணி குழம்பு வச்சுருக்கேங்க. ஒரு பத்து பத்து காய்க்கு மேலே கொடுத்துருக்கு. இந்த சேஞ்சிங் ரோஸும் பாருங்கள், மறுபடியும் தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. பார்க்கலாம். ஜீவாமிர்தம் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. மிராக்கல் ஃப்ரூட்ஸும் நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். எனக்கு என்னன்னே தெரில, இந்த சீசன் முடிஞ்சிச்சா இல்லை இதுக்கு என்னன்னே தெரில. ஆனால் பூ எடுக்குது, காய் மாற மாட்டேங்குது. ஆனால் எவ்வளோ பூ பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த பட்டை அவரை பொரியல் அவரைக்காய் இவ்வளோ பூ பிடிக்குதுங்க. எல்லா பூவும் கொட்டி போயிடுது. இது இத்தனைக்கும் மோர் கரைச்சல் கூட கொடுத்தேன்.
ஜீவாமிர்தம் கொடுத்ததுக்கு அப்புறமும் சரி பூவெல்லாம் கொட்டுதேன்ட்டு மோர் கரைச்சல் இருந்துச்சு, புளிச்ச மோர் ஊற்றி விட்ருக்கேன். பார்க்கலாம், இதுக்கு மேலே இது பூ காய் மாறுமா என்னன்னு தெரில. ஒரு வருத்தம் எனக்கு இதில். இவ்வளோ பூ பிடிக்குது, எவ்வளோ காய் விடணும், பூரா கொட்டி போயிடுதுங்க. புதினா இருக்குது, பாலக்கீரை அறுவடை பண்ணேன், புதினா அறுவடை பண்ணதே இருக்குங்க. இதுவும் பழைய புதினா. இதுலேயும் பாருங்கள் ஏகப்பட்ட புதினா இருக்குது, அறுவடை பண்ணலாம். பறித்து மிச்சமாகிற புதினாங்க இதெல்லாம். எவ்வளோ புதினா நானும் டெய் வாரம் வாரம் ரெண்டு மூணு டைம் அறுவடை பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. இந்த ரெண்டு இதுலேயும் புதினா சூப்பராக வளர்க்கலாங்க. இதெல்லாம் அவ்வளோக்கா பூக்கள் இல்லை. இதில் வேணால் இருக்குங்க நம்ம சந்தன கலர் செம்பருத்தி. நேற்று ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி ஒரு பூ பூத்துருந்தாங்க, நல்லா அழகாக. ரொம்ப நாள் கழித்து நேற்று தான் ஒரு பூ பூத்துருந்தாங்க. இது எல்லாமே நல்லா இருக்குங்க. இது அடுக்கு செம்பருத்தி, இதுவும் கட் பண்ணி விட்டு நம்ம கழனி தண்ணி ஜீவாமிர்தம் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா இருக்குங்க. இந்த செடி தான் எடுக்கலான்ட்டு இருக்கேன். எடுக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன். வச்சு அஞ்சு வருஷம் ஆகுது. இது எந்த அளவுக்கு வேர் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். முல்லைப்பூ அப்படி தான், நான் பறிக்கிறதே இல்லைங்க. இங்கே பாருங்கள் எத்தனை பூ பூத்துட்ருக்கு, கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். முல்லைப்பூ ஃபுல்லாக பூத்து கீழே தான் போகிறாங்க. ஒரு அரை முழக்கு பக்கமாக வருங்க முல்லைப்பூ பறித்தா. ஆனால் நான் பறிக்கிறதே இல்லைங்க, ஃபுல்லு பூத்து போயிட்டே இருக்காங்க. அவ்வளோதாங்க. என் சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னென்ன அறுவடை, அரை கிலோ கத்திரிக்காய்க்கு மேலே கிடச்சிருக்கு. கொஞ்சம் கொத்தவரை பூவெல்லாம் க எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாய்.